மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் எம்மக்குட்டி ஆகிய நான் இன்று காலை கடைவீதிக்கு வந்த பொழுது பேரறிஞர் அண்ணா சிலையின் மீது கயவர்களால் காவி சாயம் பூசப்பட்டிருந்தது. அதை கண்டு அதிர்ச்சியுற்ற நான் காலை 10 மணி அளவில் கழகத் தோழர்களையும் திராவிட முன்னேற்ற கழக முன்னணியினரையும் அழைத்து இதற்கு விடிவு கேட்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் ஜேஇயை தொடர்பு கொள்ள சொன்னார்கள். ஜேஇ வந்து உடனடியாக சரி செய்து கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்து வராத காரணத்தினால் நாங்கள் சாலை மறியல் செய்ய நேரிட்டது. ஆகையால் சாலை மறியல் செய்த பிறகு மாநகராட்சி பணியாளர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து அண்ணா சிலையை தூய்மை செய்து கொடுத்தனர். தூய்மை செய்து கொடுத்த காவல்துறையினருக்கும் தூய்மை செய்து கொடுத்த மாநகராட்சி பணியாளர்களுக்கும் செய்த உதவிய காவல்துறையினருக்கும் கழக தோழர்களுக்கும் திமுக முன்னணியினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் பண்ண வேலையாக இருக்குண்ணே?
முகம் தெரியாத கயவர்கள் செய்த சதியாக கருதப்படுகிறது.
இந்த அண்ணா சிலை வந்து 1984இலிருந்து துவங்கப்பட்டது. அன்பிலார் அவர்களிடம் கலைஞர் அவர்கள் வந்து திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலை பேராசிரியர் மூலமாக திறக்கப்பட்டது. இந்த அண்ணா சிலையில் இன்று காலை யாரோ மர்ம நபர்கள் அவர் காவி பூசி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் வட்ட செயலாளர்கள், நாங்கள் 3-4 வார்டு வட்ட செயலாளர்கள் இருக்கோம், நிர்வாகிகள் வந்திருக்கோம். இன்னும் திருப்பி அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா திருப்பி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சாயங்காலம் 7 மணிக்கு தர்ணா பண்ணுவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.